இப்போ பாருங்கள், ஜாக்கெட்டுக்கு நம்ம ஊக்கு பட்டி கொக்கி கொக்கி ப அதான் கொக்கி மாட்டுறதுக்கு இதை பார் பீஸ்ன்னு சொல்லுவோம். நூல் கட்ட போகிறோம் பாருங்கள். இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. மடித்து மார்க் பண்ணணும். ரெண்டையும் மடித்து பீஸ். இப்போ பாருங்கள், இது ரெண்டையும் இந்த மாதிரி மடிச்சுக்கணும். பாதியாக மடித்து இங்கே ஒன்று, லாஸ்ட்டில் இந்த நடுவில் ஒன்று மார்க் பண்ணிட்டோம். அதே போல் இப்போது மார்க் பண்ணதுலேருந்து பாதியாக மடிங்க. அந்த பாதியில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நடுவுலேயும் ஃபஸ்ட்லேருந்தும் மார்க் பண்ணால் பாதியில் மார்க் வருது பார்த்தீங்களா? இப்படி தான் ஒரு நிமிஷம். இதுதான் இந்த இடத்துல தான் இப்போ நம்ம நூல் கட்டணும். மார்க் பண்ண இடத்துல தான் நூல் கட்டணும். அஞ்சு கொக்கி அஞ்சு நூல் கட்டணும். இதில் ஆல்ரெடி நாலு கட்டிட்டேன். இப்போ ஒன்று கட்ட போகிறேன் பாருங்கள். எத்தனை நூல் போடுறேன்னு சொல்கிறேன். இப்போ இதை பாருங்கள், நூலை இழுத்துக்கிறேன். ரெண்டு, இது மூணாவது, இது நாலு. தெரியுதா உங்களுக்கு? நாலு நூல் எடுத்துக்கிறேன். நாலுத்தையும் எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஊசியில் கோர்த்துப்போம். சாரி, ஊசியில் கோர்க்க ரொம்ப நேரம் ஆகுது. அடுத்தது பாருங்கள், நாலு நாலு நூலை கோர்த்து டபுளாக மடித்து இந்த கார்னரில் முடி போட்டுப்போம். இந்த மாதிரி கார்னரில் முடி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கார்னரில் முடி போட்டுட்டு முதல்ல கீழே இருந்து ஊசியை மேலே எடுங்க. அடுத்தது கொஞ்சம் கேப் விட்டுட்டு இவ்வளோ தொலைவு ஊசியை குத்தி துணியோடு எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு ரெண்டாவது இந்த மாதிரி கீழேயும் ஊசியை குத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு நூலுக்கும் இடையில கேப் வரும் பாருங்கள். அந்த வழியாக ஊசியை விட்டு இந்த நூல் கேப்பில் ஒரு முடி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நூல் கட்டாது. அதே போல் பக்கத்தில் பக்கத்தில் போடுங்க, மேலே மேலே வரும். நம்ம தான் பார்த்து டைட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், அழகாக வரும் பாருங்கள். இது சீக்கிரத்தில் அறுந்து போகாது. நான் இப்படி தான் தைக்கிறேன். முடி போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த லாஸ்ட்லேருந்து நீங்கள் எவ்வளோ தொலைவு போட்டிருக்கீங்களோ அது வரைக்கும் போட்டுக்கோங்க. அடுத்தது கீழே மேலேருந்து கீழ்ப்பக்கம் அடிப்பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா துணியில் ஊசியை குத்தி வெளியே எடுத்து ரெண்டு சுற்று சுற்றி நூலை எடுங்க. இப்படி டைட் பண்ணிக்கோங்க. இன்னொரு முறையும் டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் பிரியாது. நம்ம இங்கே முடி போடுறதால தான் நூல் சீக்கிரம் அவுறாது. இதுதான் ரெண்டு ஸ்ட்ராங்காக ரெண்டு ரெண்டு முடி போட்டுக்கணும். போட்டுட்டு அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி தான் நூல் கட்டணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.